Welcome to SDV life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அகோரி, எடுத்துக்காட்டாக ஒரு துறவினே நம்ம சொல்லலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு, இவ்வளவுதான். இந்த இவ்வளவுதான்ங்கிற வார்த்தையை ரொம்ப எளிதாகவே எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றின சில வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். அதை ஒரு தத்துவம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஞானி பேதம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு துறவியோட வாக்கியம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகோரியோட வாக்கியம்: பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது, பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசு இடம் சேருது, கூடி வாழ்ந்த மனைவி கூடவேவா சாகுது, ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது, உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது, சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை, நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏதுடா, தங்கிச் செல்லும் வழிபோக்கனே. மனிதன் சொல்ல இறைவன் கேட்பது திருவாசகம், இறைவன் சொல்ல மனிதன் கேட்பது கீதை, மனிதன் சொல்ல மனிதன் கேட்பது திருக்குறள், அருளாளன் சொல்ல ஞானிகள் கேட்பது திருவருட்பா, ஞானிகள் சொல்ல ஞானிகள் கேட்பது திருமந்திரம், மகன் சொல்ல மகேசன் கேட்பது பிரணவம், மனைவி சொல்ல கணவன் கேட்பது வாழ்க்கை. உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, ஆங்கிலம் என்பது மொழி, தமிழ் என்பது உயிர், அம்மா என்பது பாசம், அப்பா என்பது ஆசான், ஆனந்தம் என்பது ஆயுள், சினம் என்பது நோய், துன்பம் என்பது பரீட்சை, தோல்வி என்பது பாடம், வெற்றி என்பது தற்காலிகம், நட்பு என்பது இளமை, குடும்பம் என்பது பற்று, கர்மா என்பது தொடரும், எண்ணம் என்பது வாழ்க்கை, உலகம் என்பது மாயை, நான் என்பது அறியாமை. இதை உணர்ந்து கொண்டால் அவனே மனிதன். அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம், இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு, கண்கண்ட தெய்வம் பெற்றோர், செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு, நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி. மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய தேவை அன்பு, மிக கொடிய நோய் பேராசை, மிகவும் சுலபமானது குற்றம் காணல், மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. நம்ம வாழ்க்கையில திரும்பவும் பெற முடியாதவை உடலை விட்ட உயிர், பேசிவிட்ட வார்த்தை, கடந்துவிட்ட நாட்கள், இழந்துவிட்ட இளமை, கொடுத்துவிட்ட வாக்கு. தோற்று போனால் என்னைக்குமே வெற்றி மட்டுமே கிடைக்கும். அம்மாவிடம் தோற்றுப்போ, அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்றுப்போ, அறிவு மேம்படும். துணைவியிடம் தோற்றுப்போ, மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளையிடம் தோற்றுப்போ, பாசம் பன்மடங்காகும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ, உறவு பலப்படும். நண்பனிடம் தோற்றுப்போ, நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்றுப்போ.
தோற்றுப்போனால் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. வாழ்க்கைக்கு நிம்மதி தரும் மந்திரங்கள். உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாய் இருங்கள். விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதீர்கள். உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் இருங்கள். அவமானப்படுத்தும் போது தவறியும் அழாமல் இருங்கள். தோல்வி அடையும் போது துணிந்து எழுங்கள். வெற்றி பெறும்போது பணிந்து இருங்கள். காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். வாழ்க்கையில் என்னுடையது ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம். ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் மாற்றுவேன் என்ற தன்னம்பிக்கையில். கேள், அனாதையிடம் கேள் தாயை பற்றி. திக்கு தெரியாதவரிடம் கேள் தந்தையை பற்றி. பசித்தவரிடம் கேள் உணவை பற்றி. கல்லாதவரிடம் கேள் அறிவை பற்றி. இல்லாதவரிடம் கேள் பொருளை பற்றி. துணையை இழந்தவரிடம் கேள் தனிமையை பற்றி. எல்லாம் இழந்தவனிடம் கேள் இறைவனை பற்றி. பயணம் செய், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. அழகான காதல் கதையைப் போல் வாழ், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. மகிழ்ச்சியாய் இரு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் மனிதர்கள் அழகான விஷயங்களை அழித்து விடுவார்கள். உன்னுடைய மதிப்பு என்பது வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான். உன்னுடைய மதிப்பு என்பது கூழாங்கல்லாய் இருந்தாலுமே தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன்னுடைய மதிப்பு என்பது மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. அப்பா அழத் தெரிந்தவன் அல்ல, கண்ணீரை மறைத்து வைக்க தெரிந்தவன். அன்பில்லாதவன் அல்ல, அன்பை மனதில் வைத்து சொல்லில் வைக்க தெரியாதவன். பணம் தேடுபவன் அல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன்னிலை மறந்து ஓடுபவன். சிரிக்கத் தெரியாதவன் அல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவன். கரடு முரடானவன் அல்ல, நடிக்கத் தெரியாமல் கோபத்தை கொட்டிவிட்டு வருந்துபவன். வாழ்க்கையில் மிகப்பெரியது, மிகப்பெரிய சொல் தாய்மை, மிகப்பெரிய செயல் தர்மம், மிகப்பெரிய சொத்து பிள்ளைகள், மிகப்பெரிய சேவை ஆசிரியர், மிகப்பெரிய உதவி கல்வி, மிகப்பெரிய பதவி உயர்நீதிபதி, மிகப்பெரிய பாவம் துரோகம், மிகப்பெரிய தண்டனை மன்னிப்பு, மிகப்பெரிய நோய் சந்தேகம், மிகப்பெரிய பேய் பேராசை, மிகப்பெரிய தொண்டு திருப்பணி, மிகப்பெரிய விழி ஏமாற்றம், மிகப்பெரிய வழிகாட்டி கண்கள், மிகப்பெரிய நண்பன் கரங்கள், மிகப்பெரிய பகைவன் பயம், மிகப்பெரிய மிருகம் மனிதன், மிகப்பெரிய ஒருவன் இறைவன். தவிர்க்க வேண்டிய மனிதர்கள் உங்கள் சிந்தனையை சிதறடிப்பவர்கள் தவிர்த்து விடுங்கள். வேண்டுமென்றே திரும்ப திரும்ப உங்களுக்கு பிடிக்காதவற்றை செய்பவர்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள், ஆனால் உங்களுக்கோ முன்னுரிமை கொடுக்க மாட்டார்கள், கொடுக்க மறுப்பார்கள். தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க மறுப்பவர்கள் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். எதிர்பார்க்க கூடாதது தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே, பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே, பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே, உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே, உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. பணம் என்ற போதை சிலர் அன்பை இழக்கின்றனர், சிலர் பண்பை இழக்கின்றனர், சிலர் நட்புகளை இழக்கின்றனர், சிலர் உறவுகளை இழக்கின்றனர், சிலர் கண்ணியத்தை இழக்கின்றனர், சிலர் மார்க்கத்தை இழக்கின்றனர், சிலர் மனிதநேயத்தை இழக்கின்றனர், சிலர் வாலிபத்தை இழக்கின்றனர், சிலர் கற்பை இழக்கின்றனர், சிலர் வாழ்க்கையையே இழக்கின்றனர். பகவத்கீதையிலிருந்து துன்பத்தில் இருப்பவனை உடனே சென்று பார், செல்வத்தில் இருப்பவனை அழைத்தால் மட்டும் சென்று பார். பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. மனிதன் வெற்றியில் கற்பது சுலபம், அவனை தோல்வியில் கற்பது ஏராளம். மனிதர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் மதிப்பு தெரிவதில்லை. எளிமை, அடக்கம் இவை இரண்டினாலும் உன்னை நீயே அலங்கரித்துக்கொள். நல்லதை நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதை கேட்போம், நல்லதே நடக்கும். பேச வேண்டாம். ஏழைக்கு முன்னால் நின்று கொண்டு உனது செல்வம் பற்றி பேச வேண்டாம். நோயாளிக்கு முன் நின்று கொண்டு உன் ஆரோக்கியத்தை பற்றி பேச வேண்டாம். பலவீனனுக்கு முன்னால் நின்று உனது பலம் பற்றி பேச வேண்டாம். மகிழ்ச்சியை இழந்தவனுக்கு முன்னிருந்து கொண்டு சந்தோஷம் பற்றி பேச வேண்டாம். சிறை கைதிக்கு முன் நின்று உன் சுதந்திரம் பற்றி பேச வேண்டாம். குழந்தை பாக்கியமற்றவருக்கு முன் நின்று உன் குழந்தைகளை பற்றி பேச வேண்டாம். அனாதைக்கு முன் நின்று கொண்டு உனது தந்தை பற்றி பேச வேண்டாம். அவர்களது காயங்களை இதற்கு மேல் அவர்களால் சுமக்க முடியாது, போய்விடும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.